6ஆம் வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்களில் பயிற்சி 1.4 மூணாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். பின்வரும் எண்களை கோடிட்ட இடம் கொடுக்கப்பட்ட இடம் மதிப்புக்கு முழுமைப்படுத்துக அப்படின்னு சொல்லி ஒரு 5 sum வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு sum வந்து எடுத்துக்கிறோம். 4065 100ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 100ஓட இட மதிப்பு வந்து முழுமைப்படுத்தணும். நம்ம வந்து 100ஓட இட மதிப்பு 1 10 100. 100ஓட இட மதிப்புக்கு கீழே ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டோம்னா வலது பக்கத்தில் பார்க்குறோம். 5 விட பெரிய எண்ணாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இட மதிப்போட 1 வந்து கூட்டுவோம். இப்படி கூட்டினோம்னா என்ன ஆன்சர் வரும்? 4100ன்னு வரும். 4 1 மிச்ச எண்கள் எல்லாத்தையுமே 0 0ன்னு போட்டுருவோம். அடுத்த sum எடுத்து எழுதிக்கிறோம். இதை வந்து 1000ன்னு கொடுத்துருக்காங்க. 1 10 100 1000. 1000த்துக்கு கீழே ஒரு கோடு போட்டுட்டு வலது பக்கம் என்ன பார்க்குறோம்? 5ன்னு இருக்குது. 5 5க்கு அதிகமான எண் இருந்துச்சு அப்படின்னா இட மதிப்போட ஒரு 1 வந்து கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 45,000ன்னு வரும். இது 1 கூட்டிகிட்டு மிச்ச எண்கள் எல்லாத்துலேயுமே 0 0ன்னு போட்டுருவோம். அடுத்த sum வந்து 10,000 வந்து 5 போட்டு 10,000 முழுமைப்படுத்தணும்னு போட்டிருக்காங்க. 10,000 வந்து எட்டோட எண்ணுக்கு கீழே தான் வருது. அப்போ வலது பக்கம் எண்ணை வந்து பார்க்குறோம், 6ன்னு இருக்குது. அப்போ 8ஓட 1 கூட்டிகிட்டு மிச்ச எண்கள் எல்லாத்துலேயுமே 0 0ன்னு போட்டுருவோம். அடுத்து நாலாவது சம்ம லட்சத்தை வந்து முழுமைப்படுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. லட்சம் வந்து 0வில் வருது. வலது பக்கம் என்ன பார்க்குறோம். வலது பக்கம் என்ன வந்து 8. அப்போ 5 விட 1 அதிகமாக இருக்குது. அப்போ 1 வந்து கூட்டிக்கிறோம். கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா கூட்டிக்கிட்டு மிச்ச எண்கள் எல்லாத்துலேயுமே 0 0ன்னு போடுறோம். அடுத்து அஞ்சாவது sum வந்து 10 கோடி. 10 கோடி வந்து 3 கடைசியில் வருது. வலது பக்கம் என்ன பார்க்குறோம்? 5 விட கம்மியாக இருக்குது. அப்போ எதுவும் பண்ணக்கூடாது. அந்த 3 அப்படியே வச்சுட்டு மிச்ச எண்கள் எல்லாத்துலேயும் 0 0 0ன்னு போட்டுருவோம்.
மக்களுடைய டென்டிஸ்ட் புரிய வச்சாங்க, அப்ப இருக்கிற அந்த நீர் படலம் தேங்கிறதுனால அந்த நரம்புகள் வந்து கூச்சல் ஏற்படுது. அதனால அவங்க தினமும் சென்சோடைன் யூஸ் பண்ண சொன்னாங்க.
அடுத்து நாலாவது sum 2 எண்களை கொடுத்துட்டு
சென்சோடைன்.
கூட்டலை இந்த 2 எண்ணையும் கூட்டி 10,000க்கு முழுமையாக்கி உத்தேச மதிப்பு காணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 2 எண்ணையும் கூட்டுறோம். கூட்டணும் அப்படின்னா ஒரு மதிப்பு வந்து கிடைக்கும். அந்த மதிப்பில் 10,000தோட இட மதிப்பு வந்து பார்த்துட்டு மிச்ச எண்களை வந்து 0 0ன்னு போட்டுருவோம்.
இந்த ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா இந்த எண் வந்து கிடைக்கிது. 10,000த்தோட இடம் 10,000த்துக்கு முழுமையாக்கின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முழுமையாக்கம் அப்படின்னா 10,000 வந்து 9ஓட இட மதிப்பில் தான் வருது. வலது பக்கம் என்ன பார்த்தோம்னா 0ன்னு இருக்குது. அப்போ இங்கே நம்ம வந்து எந்த எண்ணும் போட மாட்டோம். அந்த எண்ணை அப்படியே எழுதிட்டு மிச்ச எண்களை வந்து 0 0ன்னு போட்டுடலாம்.